அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையான நாளைய தினம் நம்ம என்ன செஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கிற பண கஷ்டங்கள் எல்லாம் தீரும். பண கஷ்டம் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா கஷ்டங்களுமே தீந்துரும். நீங்கள் ஆடி மாதத்தினுடைய முதல் நாளில், துவக்க நாளில் இந்த பூஜையை செய்ய மறந்திருந்தாலும் ஆடி மாத கடைசி செவ்வாயான நாளைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் தவறாமல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தோட இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வழிபட்டாலும் இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். அம்பிகைக்கு வந்து ஆடி மாதத்தில் பொங்கல் வைக்க தவறினவங்க நாளைய தினம் ஆடி செவ்வாய் பொங்கல் வைத்து அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்யறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சந்தனக்காப்பு அலங்காரம் செஞ்சு அம்மனுக்கு வந்து மஞ்சள் அலங்காரம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம் நாளைய தினம். அதே போல் அம்மனுக்குரிய மிக முக்கிய வழிபாட்டு முறையை வந்து மாவிளக்கு வச்சு வழிபடுறதுங்க. இதுவாக பொதுவாக அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் போதிலும், அதாவது ஏதாவது பயங்கர நோயில் பாதிக்கப்பட்டவங்களும் அதுலேருந்து விடுபடுறவங்களும் நேரத்தில் நேர்த்தி கடனாக வந்து மாவிளக்கு எடுப்பாங்க, வேண்டிப்பாங்க அந்த மாதிரி மாவிளக்கு போடுறதா. இதே மாதிரி வீட்லேயும் மாவிளக்கு பூஜை செய்கிற பழக்கம் இருந்துக்கிட்டே வருது தொன்று தொட்டு தான். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விளக்கு எடுக்க மறந்திருந்தாலும் ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செஞ்சு வழிபடுறதால நீண்ட நாட்களாக இருக்கும் பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், வீட்டில் அடிக்கடி ஏற்படும் சண்டை சச்சரவுகள் நீங்கி வீட்டில் வந்து அமைதியும் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிலவுங்க. இந்த மாவிளக்கு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை ஊற வச்சு உலர்த்திட்டு வீட்டிலையே வந்து மாவிளக்கிற்கான மாவை தயாரிச்சுக்கோங்க. அதோட வெல்லத்தை பாகு காய்ச்சியோ இல்லை பொடியாக உடைச்சோ போட்டு பிசைஞ்சு நெய் சேர்த்து மாவிளக்கு செஞ்சுக்கோங்க. ஏலக்காய் தூவி மாவிளக்கின் மத்தியில் வந்து குழி மாதிரி செஞ்சுட்டு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து சிகப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. கடன் அடையணும்னு நினைக்கிறவங்க நெய் ஊற்றும் போது நம்முடைய வேண்டுதலுக்கு எல்லாம் சொல்லி வந்து அந்த விளக்கை ஏற்றணும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் குங்குமத்தை கொண்டு அம்மனுக்குரிய 108 துதிகளை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறதுக்கு சுத்தமான அரக்கு நிற குங்குமத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒரு வாழை இலை அல்லது வெற்றிலை வச்சு ஒவ்வொரு துதியாக சொல்லும் போதும் குங்குமத்தை வந்து நீங்கள் வந்து அந்த வெற்றிலையிலையோ இல்லை வாழை இலையிலையோ வச்சு அந்த அர்ச்சனை பண்ணிக்கோங்க. தினமும் நீங்கள் குங்குமம் வைக்கிறதுக்கு இந்த குங்குமத்தை, அர்ச்சனை குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பூஜையை வந்து வழிபாட்டு முறையை வந்து மாவிளக்கு வழிபாட்டு முறையை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் 7:45லேருந்து 8:45 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10:45லேருந்து 11:45 வரையிலான இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 4:45லேருந்து 5:45 வரையிலான இந்த நேரத்தையும், அதற்கப்புறம் நீங்கள் வந்து 7 மணிலேருந்து நீங்கள் வந்து எப்போ வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த எல்லா நேரத்தையும் தவற விட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை 8 to 9 செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்வது மிக மிக சாலச் சிறந்தது.
இவ்வளவு மகத்துவம் நிறைந்த இந்த ஆடி கடைசி செவ்வாயை யாரும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எல்லாருடைய நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.